Tamil Manila Congress கட்சி நிர்வாக வசதிக்காக தஞ்சை வடக்கு மாவட்டம் தஞ்சை கிழக்கு மற்றும் மேற்கு என இரண்டாக பிரிக்கப்பட்ட நிலையில் அதன் தஞ்சை கிழக்கு மாவட்ட புதிய தலைவராக PS Shankar, Thanjai மேற்கு மாவட்ட புதிய தலைவராக K Sekar நியமனம் செய்யப்பட்டு இருப்பதாக இன்று நண்பகல் கும்பகோணம் மூப்பனார் பங்களாவில் நடைபெற்ற நிகழ்வில் மாநில செயற்குழு உறுப்பினர் எஸ் சந்திரசேகர மூப்பனார் தெரிவித்து மற்ற பட்டியலையும் வெளியிட்டார். Tamil Manila Congress கட்சி தங்கள் நிர்வாக வசதிக்காக தஞ்சை வடக்கு மாவட்டத்தை தஞ்சை கிழக்கு மற்றும் தஞ்சை மேற்கு மாவட்டம் என இரண்டாக பிரிக்கப்பட்டது. புதிய நிர்வாகிகள் பட்டியலை இன்று நண்பகல் கும்பகோணம் மூப்பனார் பங்களாவில் நடைபெற்ற எளிய நிகழ்வில் மாநில செயற்குழு உறுப்பினர் எஸ் சந்திரசேகர மூப்பனார் வெளியிட்டார். அதன்படி தஞ்சை கிழக்கு மாவட்ட தலைவராக PS Shankar, மேற்கு மாவட்ட தலைவராக K Sekar, மாநில செயற்குழு உறுப்பினர்களாக எஸ் சந்திரசேகர மூப்பனார், சுதாகர் மூப்பனார், சுரேஷ் மூப்பனார் மற்றும் மிதுன் மூப்பனார் ஆகியோரும் மாநில அரசியல் ஆலோசகர் மற்றும் உயர்மட்ட குழு உறுப்பினராக ராஜாங்கம், மாநில அமைப்பு செயலாளராக சாதிக் அலி, மாநில செயலாளர் MKR Ashokkumar, மாவட்ட துணைத் தலைவராக MRSR Siva, Kumbakonam மாநகர தலைவராக NP Arun ஆகியோரும் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். தொடர்ந்து வட்டார, நகர, பேரூர் மற்றும் சார்பு அணி தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் பட்டியலும் வெளியிடப்பட்டது. புதிய நிர்வாகிகள் பலரும் நன்றி தெரிவிக்கும் வகையில் மாநில செயற்குழு உறுப்பினர் சந்திரசேகர மூப்பனாருக்கு பொன்னாடை அணிவித்து அவரிடம் வாழ்த்து பெற்றனர். இந்நிகழ்வில் திரளான மாநில தஞ்சை கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட சார்பு அணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.